கிருஷ்ணகிரி மாவட்டம் கிட்டம்பட்டி சிங்கார வீதியில 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை விதமா திருவிழா. இதுல முதல் 11 பரிசு வந்து வண்டி வச்சிருக்காங்க. மொத்தம் 128 பரிசுகள். நுழைவு கட்டணம் 6000 ரூபாய். அட்டை விவரம்னு பாத்தீங்கன்னா டோட்டலா 360 அட்டைகள் கொடுத்து முடிச்சிருக்காங்க. கன்ஃபார்மா வந்து பேட்ச் இல்லைன்னு சொல்லிட்டு விழாக்குழு சொல்லியிருக்காங்க. தெருவை பத்தி சொல்லணும்னா அடிமந்திக்கு செல்லும் வழி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சிங்கிள் பேரிகேட்ல ஃபுல்லா மெஷ் போட்டு கவர் பண்ணி தான் வந்து மாடுகளை உள்ள கொண்டு வர மாதிரி இருக்கும். அடியில வந்து பாத்தீங்கன்னா கிளம்புறதுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாவே இடம் இருக்கு. தெரு வந்து தார் ரோடு தான். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் பாத்தீங்கன்னா 120 மீட்டர் வரும். 8 சில்லற தெரு வருது. கிட்டம்பட்டி தெருவுல நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கேற்க இருக்கு. அதே மாதிரி ரசிகர்களும் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நிறைய கூட்டம் வந்து நிற்கும். இந்த மாசத்தோட நிறைய முன்னணி தெருவுகள் வந்து முடிய இருக்கு. ஸோ அதனால வந்து ஞாயிற்றுக்கிழமை மூலமா ஃப்ரீயா இருக்கிற எருதுகட்டு லவர்ஸ் வந்து கன்ஃபார்மா தெருவை விசிட் பண்ணி பாருங்க. லொகேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். கிட்டம்பட்டியில உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன காளைகள் வருதுன்றது கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த சுவாரஸ்யமான அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் கிருஷ்.